தூத்துக்குடி மாவட்டத்தில் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் இலவச அவசர கால ஊர்தி ஆட்சியர் இளம்பகவத் துவக்கி வைத்தார். இந்திய தேசிய நெடுஞ்சாலைத்துறையின் மூலம் 24 மணி நேரமும் இயங்கும் இலவச அவசர கால ஊர்தியினை தமிழ்நாட்டில் முதன்முறையாக தூத்துக்குடி மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத் கொடியசைத்து துவக்கி வைத்தார். தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் இன்று இந்திய தேசிய நெடுஞ்சாலைத்துறையின் மூலம் மேம்படுத்தப்பட்ட இலவச அவசர கால ஊர்தியினை முதற்கட்டமாக தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத் கொடியசைத்து துவக்கி வைத்தார். ஹிந்துஸ்தான் லைஃப் கேர் லிமிடெட் நிறுவனத்தின் மூலம் இந்தியா முழுவதும் NHAI உடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு இலவச அவசர கால ஊர்தி பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக மேம்படுத்தப்பட்ட இலவச அவசர கால ஊர்தியினை முதற்கட்டமாக தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மாவட்டத்தில் தேசிய நெடுஞ்சாலையை பயன்படுத்துவோருக்காக செயல்படுத்தப்படுகிறது. இந்த மேம்படுத்தப்பட்ட இலவச அவசர கால ஊர்தியில் கார்டியாக் மானிட்டர்ஸ், வெண்டிலேட்டர்ஸ், டீஃபிப்ரிலேட்டர், தீவிர சிகிச்சைக்கு தேவையான மருந்துகள் மற்றும் உபகரணங்கள் இருப்பு வைக்கப்பட்டுள்ளன. மேற்படி பணியினை கையாள்வதற்கு பயிற்சி பெற்ற 24 மணி நேரமும் செயல்படக்கூடிய மருத்துவ குழு பணியில் இருப்பார்கள். பொதுமக்கள் இந்த மேம்படுத்தப்பட்ட அவசர கால ஊர்தி சேவையை பயன்படுத்திக் கொள்ள 1033 என்ற கட்டணமில்லா அலைபேசி எண்ணில் அழைக்கலாம். இந்த ஊர்தியானது மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள புதூர் பாண்டியாபுரம் சுங்கச்சாவடியில் நிலை நிறுத்தப்பட்டிருக்கும். நிலையத்திலிருந்து இருபுறமும் சுமார் 60 கிலோமீட்டர் தூரத்திற்கு சேவை வழங்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத் தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்ச்சியில் திட்ட இயக்குநர் சிவம் சர்மா, மண்டல திட்ட அலுவலர் ஜெகதீசன், தள பொறியாளர்கள் கலைச்செல்வன், வீர ராஜேஷ்மணி, அவசரகால ஊர்தி பயிற்சியாளர் யுகேஷ், அரசு அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் உடனிருந்தனர்.